قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون؟
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்துக்குரிய அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எமது இந்த தௌஹீத் என்ற இந்த தலைப்பில் அகீதா பாடத்தில் நாங்கள் தொடராக அல்லாஹுவை ஒரு ஒரு ஈமான் ஈமான் கொள்ளக்கூடிய அம்சங்களை பார்த்து வருகிறோம். அதில் அல்லாஹ்வை ஈமான் கொள்வது என்றால் என்ன, மலக்குமார்களை ஈமான் கொள்வது என்றால் என்ன, வேதங்களை ஈமான் கொள்வது என்றால் என்ன, தூதர்களை ஈமான் கொள்வது என்றால் என்ன என்ற நான்கு அம்சங்களை நாங்கள் தனித்தனியாக பார்த்தோம். இந்த எமது வகுப்பில் ஈமானின் ஆ ஐந்தாவது அம்சமாக இறுதி நாளை கொண்டு ஈமான் கொள்ளுதல், மறுமை நாள், எழுப்பப்படுகின்ற நாள், அந்த நாளை பற்றி ஈமான் கொள்வதை எங்களுக்கு நாங்கள் இப்போ பார்க்கிறோம். சரி, இறுதி நாளை கொண்டு ஈமான் கொள்ளுதல்ன்றது ஒரு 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 பொதுவான அம்சம் தலைப்பாக இருந்தாலும் அந்த இறுதி நாளுக்குள்ள நிறைய விஷயங்கள் நாங்கள் நம்ப வேண்டி இருக்குது. இந்த உலகம் ஒரு நாள் அழியும், இந்த உலகம் ஒரு நாள் அழியும். அதை பற்றி எங்களுக்கு எங்களோட பாட புத்தகத்தில் என்ன சப்ஜெக்ட் தந்திக்கிறாங்கன்றது முதல்ல நாங்கள் பார்ப்போம். அல்லாஹ் தனது திருமறையிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது பொன்மொழிகளிலும் அறிவித்துள்ள மரணத்துக்கு பின் நிகழக்கூடிய மண்ணறை வாழ்க்கை, அதன் இன்ப துன்பங்கள், இறுதி நாள் இறுதி நாளில் மீண்டும் எழுப்பாட்டப்படல், மஹ்ஷர் மைதானத்தில் ஒன்று சேருதல், விசாரணை, தராசு, நன்மை தீமை இருக்கிற தராசு, ஏடு வழங்கப்படல், நீர் தடாகம், சிராத்துல் முஸ்தகீம் எனும் பாலம், ஷஃபாத் சிபாரிசு செய்தல், சுவனம் நரகம், அவ்விரண்டிலும் நுழைவோர்களுக்கு அல்லாஹ் தயாரித்துள்ள இன்ப இன்பங்கள், நரகத்தில் உள்ளவங்களுக்கு துன்பங்கள், மறுமை நாளின் சிறிய பெரிய அடையாளங்கள் ஆகிய அனைத்தையும் உறுதியாக நம்புவதே இறுதி நாளை கொண்டு ஈமான் கொள்வதாகும். அல்லாஹ் மனிதர்களை மரணிக்கச் செய்து கேள்வி கணக்கிற்காகவும் அவற்றின் பிரகாரம் கூலி கொடுப்பதற்காக மீள எழுப்பும் நாளே இறுதி நாள் எனப்படும். ஏனெனில் இதற்கு பின்னர் ஒரு நாள் இருக்க மாட்டாது. சொர்க்கத்துக்குரியவர்கள் சுவனத்திலும் நரகத்துக்குரியவர்கள் நரகிலும் நிரந்தரம் பெறுவார்கள். சரி, இதுதான் எங்களுக்கு தந்திக்கிற அந்த பாடத்தினுடைய முதல் பந்தி. இந்த முதல் பந்தி எங்களுக்கு என்ன சொல்லுதுன்னா, மறுமை நாளை ஈமான் கொள்ளுதல் என்றது வெறுமனே மறுமை நாள் மட்டும் நம்ப இயலாது. மறுமை நாள்ன்றது மரணம் ஒரு மனிதனுடைய மறுமைக்கான முதல் கட்டம். ஒருத்தர் மௌத்தாவுறது, மௌத்தாவுறாண்டாலே அவர் என்னது மறுமை தான், மறுமைக்குள்ளே போய்த்தார். மரணம், கபருடைய மண்ணறை வாழ்க்கை, மண்ணறை வாழ்க்கையில் உள்ள கேள்வி கணக்கு, மண்ணறை வாழ்க்கையில வந்து என்னது புது மாப்பிள்ளை மாதிரி தூங்குறாரா அல்லது வேதனை செய்யப்படுறாரா என்ற அந்த பகுதி, இதெல்லாம் என்னது மறுமை நாளுக்குள்ள அந்த முதல் இதுக்குள்ள முதல் படியில இறங்கிட்டார். மரணம் மறுமைக்கான முதல் படி. அதுக்கு பின்னால் இந்த உலகம் ஒரு நாள் அழிக்கப்படும். அதுக்கு முன்னால் இந்த உலகம் அழிவதற்கான சில அடையாளங்கள், பெரிய அடையாளங்கள், சின்ன அடையாளங்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் எங்களுக்கு சொல்றார். அல் குர்ஆனும் எங்களுக்கு சில அடையாளங்களை சொல்லுது. அந்த அடையாளங்கள் எல்லாம் மறுமை நாளை ஒட்டி நாங்கள் நம்ப வேண்டியது. அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், நானும் மறுமை நாளும் இப்படி என்று காட்டினார்கள். அவ்வளோ சமீபத்தில் இருக்கிறோம்னு சொன்னார்கள். அப்போ அல்லாஹ்வின் தூதர், இறுதி தூதர் வருவதே மறுமைக்கான ஒரு அடையாளம் தான். ஈசா அலைஹிஸ்ஸலாம் மறுமைக்கான ஒரு அடையாளமாக வருவார். அதே மாதிரி மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் என்று எனது மறுமைக்கான அடையாளத்துக்கு அடையாளமாக அவர் வருவார். அதே மாதிரி தஜ்ஜாலுடைய வருகை, புகை மூட்டம், தாபத்துல் அருது என்ற ஒரு பிராணி பேசும், இப்படியான அடையாளங்கள் நாங்கள் பார்த்திருக்கிறோம். கடைசி அடையாளம் என்ன? கிழக்குல உதிக்கிற சூரியன் மேற்கில் உதிக்கும். இப்படி அடையாளங்கள், மறுமைக்கான அடையாளங்கள், பெரிய அடையாளங்கள், சின்ன அடையாளங்கள் என்று இருக்கிறது. அதுக்கு பின்னால் உலகம் அழிக்கப்பட்டதன் பின்னால் எல்லோரும் ஒன்று திரட்டப்படுகின்ற அந்த நாள் மஹ்ஷர் வெளி. அதிலே என்னது, அதிலே வந்து நிழலே இல்லாத அந்த நாளில் நிழல் வழங்கப்படுவது, விசாரணை, கேள்வி கணக்கு, அதிலே என்னது நன்மை, நல்லவர் வலது கையில பட்டோலை, பாவிகளுக்கு இடது கையில பட்டோலை, இன்னும் சிலருக்கு முதுகுக்கு பின்னால் பட்டோலை, இப்படி நன்மை செய்தவர்கள் அந்த சராத்துல் முஸ்தகீம் பாலத்துல மின்னல் வேகத்துல கடப்பாங்க, குதிரை ஓடுற வேகத்துல கடப்பாங்க, கண் சிமிட்டுற வேகத்துல கடப்பாங்க, நடந்து போவாங்க, ஓடி போவாங்க, தவண்டு தவண்டு கூட போவாங்க. அதுல வழி த அப்படியே என்னது அதை அந்த பாலத்தை தாண்டாம தாண்டுவதற்கு முன்னாலே என்னது கொக்கிகள் போட்டு நரகத்திலிருந்து அவர்களை இழுக்கப்படும் பாவிகளை என்றெல்லாம் நாங்க மறுமை பற்றி நம்பிக்கை. ஹவுதுல் கௌசர் என்ற நீர் தடாகம் அந்த அந்த மறுமை வெளியில. இப்படி ஒரு மனிதன் சொர்க்கம் நரகம் என்று தீர்ப்பு வழங்கப்பட்டு சொர்க்கம் நரகத்துக்கு போகிறதுக்கு வரைக்கும் உள்ள அனைத்து அந்த நம்பிக்கைகளும் மறுமை நாளோடு சம்பந்தப்பட்டதுதான். இது அனைத்தையும் நாங்கள் நம்பணும். அப்பதான் மறுமையை நாங்கள் நம்பினதாக கருதப்படுவோம். சரி, அடுத்தது பாருங்க, இறுதி நாளை ஈமான் கொள்வது மூன்று விடயங்களை உள்ளடக்கும். இந்த மறுமை நாளை ஈமான் கொள்றதுன்றது முக்கியமான மூணு அம்சங்களை உள்ளடக்கும். ஒன்று, அல் ஈமானு பில் பாஸ், அல் ஈமானு பில் பஅஸ் என்றால் மீள எழுப்பாட்டப்படுவது பற்றி ஈமான் கொள்ளுதல். இந்த உலகத்தில் சில பேர் நினைக்கிறாங்க, மவுத் மக்கி மண்ணோட மண்ணாகிட்ட அப்புறம் மறுவ என்ன மறு மறு என்ன எழுப்பப்படுறது? எலும்புகள் எல்லாம் மக்கி மண் மண்ணோட மண்ணாயிருச்சு, எப்படி எழுப்பப்படுறது? இப்படித்தான் நம்பி கொண்டிருந்தாங்க. அல்லாஹ் தாலா அல் குர்ஆன்ல இந்த நம்பிக்கையில இந்த நம்பிக்கைகளை முறிக்கக்கூடிய தகர்க்கக்கூடிய விதத்தில் அல்லாஹ் சொல்றான், ஒன்றுமே இல்லாமல் நாங்கள் நீங்கள் இருந்தீங்க, உங்களை எப்படி நாங்கள் படைச்சோமோ அதே மாதிரி ஒன்றுமே இல்லாமல் இரு உங்களை நீங்கள் மக்கி மண்ணோட மண்ணானாலும் உங்களை நாங்கள் எழுப்பாட்டுவோம்னு அல்லாஹ் தாலா சொல்றான். கமா பதஅனா அவ்வல ஹல்கின் நுஈது வஅதன் அலைனா இன்னா குன்னா ஃபாயிலின். முதல் படைப்பை நாம் ஆரம்பித்தது போன்றே அதை நாம் திருப்பவும் மீள வைப்போம். அது நம்மீது கட்டாயமான வாக்குறுதியாகும். நிச்சயமாக நாம் இதை செய்வோராய் இருக்கிறோம். சூரத்துல் அன்பியாவினுடைய நூத்தி நாலாவது வசனம். அல்லாஹ் சொல்றான், ஆரம்ப ஆதம படைக்கிறோம் ஒன்றும் இல்லாமல் தானே படைச்சோம், அவருடைய சந்ததி தானே மனிதர்கள். அப்ப நீங்க மக்கு மக்கி மண்ணோடு மண்ணாக கபூர்ல நீங்க மண்ணறைக்குள் மண்ணறையில நீங்க அழிஞ்சு போனாலும் திருப்பி உங்களை நாங்கள் படைப்போம். அதுக்கு நாங்கள் ஆற்றல் மிக்க சக்தி மிக்கவர் சக்தி வாய்ந்தவர்களாக இருக்கிறோம்னு அல்லாஹ் தாலா அவனுடைய வல்லமையை பற்றி சொல்றான். சரி, அதே மாதிரி அல் குர்ஆனினதும் சுன்னாவினதும் அனைத்து முஸ்லீம் அறிஞர்களினதும் கூற்றுப்படி மீளெடு எழுப்பப்படுவது நிச்சயமாக நிகழக்கூடிய ஒன்றுதான். இதனை அல் குர்ஆன் இன்னும் தெளிவாக சொல்வது, சும்ம இன்னக்கும் பஅத தாலிக லமையித்தூன் சும்ம இன்னக்கும் யௌமல் கியாமத்தி துபஅதூன். சூரத்துல் முஃமினூன் பதினஞ்சு பதினாறு வசனம். மனிதர்களே, பின்னர் நிச்சயமாக நீங்கள் இறக்கக்கூடியவர்கள், பின்னர் மறுமை நாளின் போது நிச்சயமாக நீங்கள் உயிர் கொடுத்து எழுப்பப்படுவீர்கள். அல்லாஹ் தஆலா சொல்றான், நீங்க மௌத்தாயிருவீங்க, திருப்பி நீங்க எழுப்பப்படுவீங்க. எழுப்பப்பட மாட்டோம்னு நீங்க நினைச்சு கொண்டிருக்கிறீங்களா? மௌத்தாயினோட கதை சில பேர் சில வேற மதங்களின் அடிப்படையில் என்னென்றால், இந்த உலகத்தை நன்மை செஞ்சுட்டு நல்ல நன்மைகள் செஞ்சுட்டு மௌத்தாயினவங்க நல்ல பிறப்பாகவும், பாவம் செஞ்சுட்டு மௌத்தாயினவங்க என்னது மிருகங்கள், கெட்ட மிருகங்கள் போல பிறப்பா, நாய் போல பன்றி போல அப்படி பிறப்பா, மறுபிறப்பு என்று நம்புறாங்க. மறுபிறப்புன்னு ஒன்று கிடையாது. இந்த உலக வாழ்க்கை மரணத்தோடு முற்றுப்பட்டாச்சு. மௌத்தா ஒருத்தர் மௌத்தாயிட்டாருன்னா அவருக்கும் உலகத்துக்கும் எந்த தொடர்பும் இல்லை, அவருக்கும் உலகத்துக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, அவருக்கு திருப்பி வரவும் இயலாது. அவர் மறு உலகத்துக்கு மறுமைக்கு போயிட்டாரு. அவருக்கு மறு அடுத்த மறுமையில உள்ள வாழ்க்கை தான் ஸ்டார்ட் ஆகுதே தவிர திருப்பி இன்னொரு பிறப்பெடுத்து அவர் வர இயலாது. ஏழு ஜென்மங்கள், ஏழு பிறப்புகள், இவை அனைத்துமே என்னது பொய்யான சித்தாந்தங்கள். இவைகளை இஸ்லாம் வன்மையாக முற்றிலும் மறுக்கிறது. குர்ஆன் மிக தெளிவாக சொல்கிறது, நீங்க மௌத்தாயிட்டீங்கன்னா திருப்பி நாங்கள் உங்களை எழுப்பாட்டுவோம், உயிர்ப்பிப்போம் இல்லை எழுப்பாட்டுவோம், உயிர்ப்பிச்சு உங்களை எழுப்பாட்டும் எங்க மறுமையில்லைன்றதை தான் எங்களுக்கு மிக தெளிவாக சொல்லுது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இறுதி நாளின் போது மனிதர்கள் பாதணியற்றவர்களாகவும் நிர்வாணமானவர்களாகவும் ஹத்னா செய்யப்படாதவர்களாகவும் எழுப்பப்படுவர் என்று சொல் அல்லாஹ்வின் தூதர் அந்த மறுமையில் எழுப்பாட்டுறதை பற்றி சொல்றாங்க. சூ என்னது புகாரில மூவாயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது இலக்கத்திலேயும் முஸ்லீமில் ரெண்டாயிரத்தி எட்நூத்தி அறுபதாவது இலக்கத்திலேயும் இந்த செய்தி ஹதீஸ் பதிவு செய்யப்படுது. இஸ்லாமிய அறிஞர்களும் இதன் நிகழ்வை ஏகோபித்து உறுதிப்படுத்தியுள்ளனர். இது புத்திக்கு எட்டக்கூடிய ஒரு அம்சமாகும். அல்லாஹ் தன் தூதர்கள் மூலம் மக்களுக்கு புரிய வைத்ததன் பிரகாரமும் படைப்பாளர்களா படைப்பாளர்களான மக்கள் மக்கள் செய்வதற்கு கூலி வழங்கக்கூடிய இடமாகவும் அவர்கள் செய்த பாவத்துக்கு தண்டனை வழங்கக்கூடிய இடமாகவும் மறுமை நாள் இருக்கிறது. அல்லாஹ் தாலா மிக தெளிவாக சொல்றான், அஃபஹசிப்தும் அன்னமா ஹலக்னாக்கும் அபஸா வ அன்னக்கும் இலைனா லா துர்ஜிஊன் லா துர்ஜவுன். அல்லாஹ் தாலா சூரத்துல் மூமினுடைய நூற்றி பதினஞ்சாவது வசனத்தில் அல்லாஹ் கேட்கிறான், உங்களை நாம் படைத்ததெல்லாம் வீணுக்காக விளையாட்டுக்காக நினைச்சு கொண்டிருக்கிறீங்களா? திருப்பி நீங்க ரிட்டர்ன் எழுப்பாட்டப்பட மாட்டோம் என்று நினைச்சு கொண்டிருக்கிறீங்களா? சூரத்துல் மூமினூன்ல நூற்றி பதினஞ்சாவது வசனத்தில் அல்லாஹ் கேட்கிறான். எனவே அல்லாஹ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து இவ்வாறு கூறுகிறான், இன்னல்லதி ஃபரத அலைக்கல் குர்ஆன லராத்தூக இலா மஆத். நபியே, நிச்சயமாக உம்மீது இந்த குர்ஆனை விதியாக்கி இறக்கியவன் உம்மை மீளும் இடத்தின் பால் திரும்ப சேர்த்து வைப்பவனாவான். சூரத்துல் கசஸுடைய எண்பத்தஞ்சாவது வசனம். அப்ப இந்த அல் குர்ஆனை இறக்கிய அந்த அல்லாஹ் திருப்பி உங்களை மறுமையின் பக்கம் மீள கொண்டு வருவான் என்றத இந்த வசனம் எங்களுக்கு சொல்றது. அதே போல அடுத்தது அடுத்த அம்சம், இறுதி நாளை ஈமான் கொள்றதுன்றதுல ரெண்டாவது பகுதி என்னென்றால் அல் ஈமானு பில் ஹிசாப் வல் ஜஸா, கேள்வி கணக்கு நன்மைகள், நன்மை தீமை, கேள்வி கணக்கு கேட்டு அதற்கான நன்மைகள் கூலி வழங்கப்படுகின்ற நாள் அந்த மறுமை நாள். இன்ன இலைனா இயாபஹும் தும்ம இன்ன அலைனா ஹிசாபஹும். சூரத்துல் காஷியாவுடைய இருபத்தி ஐந்து இருபத்தாறாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், நிச்சயமாக அவர்களின் மீட்சி நம் பக்கமே இருக்கும், பின்னர் நிச்சயமாக அவர்களுக்கு கேள்வி கணக்கு கேட்பதும் நம்மீதே உள்ளது என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். அடுத்தது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக இப்னு உமர் ரலியல்லாஹு அறிவிக்கிறார்கள். ஹதீஸு சித்ர், முக்கியமான ஹதீஸ். என்ன ஹதீஸ்னு கேட்டால், நாளை மறுமையில் அல்லாஹ் தஆலா விசாரணை நாளில் சில மனிதர்களை கூப்பிட்டு திரைக்கு திரை போட்டு அந்த திரைக்கு பின்னால் இருந்து கொண்டு அல்லாஹ் தஆலா அவன் அவன் செய்த பாவங்களை எல்லாம் அவன் அல்லாஹ் தஆலா சொல்லுவானான். அந்த பாவங்களை எல்லாம் பார்த்துட்டு அந்த மனிதன் என்னன்னா என்னது வெளுவெளுத்து போய் பயந்து போய், அல்லாஹ் இந்த இந்த பாவத்தை எல்லாம் சொல்றானே, இதை விட பெரிய பாவங்கள்லாம் இருக்குதே, அப்போ அல்லாஹ் தாலா என்ன செய்வான், என்னை எப்படி தண்டிப்பானோ அப்படின்னு பயந்து நடுங்குவான். அந்த நேரத்தில் அல்லாஹ் தாலா அவனுடைய பாவத்தை மறைத்து மன்னித்து விட்டு அவனுக்கு அல்லாஹ் தாலா சொர்க்கத்துக்கு போறதுக்கான பாக்கை பாக்கியத்தை கொடுப்பான், அவனுடைய ஏட்டை வலது கையில கொடுப்பான் என்ற செய்தியை பார்க்கிறோம். இந்த ஹதீஸ் மறுமையில கே எனக்கு கேட்கப்படும் என்பதை எங்களுக்கு தெளிவுபடுத்துகிறது. இந்த ஹதீஸ் எங்க வருது என்றா புகாரியில் நாலாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தஞ்சு, முஸ்லீமில் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தெட்டாவது வசனத்தில் அந்த இலக்கத்தில் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே அனைத்து முஸ்லீம் அறிஞர்களும் என்னது குர்ஆன் சுன்னாவை பின்பற்றக்கூடிய அஹ்லு சுன்னா வல் ஜமாத்துடைய உலமாக்கள் அனைவருமே கேள்வி கேட்கப்படுவதும் அதற்கேற்ப கூலி வழங்க கூலி வழங்கப்படுவதும் என்னது இந்த ஹதீஸ் உறுதிப்படுத்தியுள்ளது என்றும் அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை என்பதை உறுதிப்படுத்துகிறாங்க. சரி, அடுத்த மூணாவது பகுதி என்ன? சொர்க்கம் நரகம் பற்றி ஈமான் கொள்றது. இப்போ மறுமை நாளை பற்றி நம்பிக்கையில் சொர்க்கம் நரகம். யார்? இன்னல்லதீன ஆமனு வாமிலு சாலிஹாத்தி உலாயிக்குஹும் ஹைருல் பரியா ஜஸாஹும் இந்த ரப்பிஹிம் ஜன்னாத்து அத்னின் தஜ்ரி மின் தஹ்திஹில் அன்ஹாரு ஹாலிதீன ஃபீஹா அபதா ரதியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹு தாலிக லிமன் ஹஷிய ரப்பா. இந்த வசனம் சூரத்துல் பையினாவினுடைய ஏழாவது எட்டாவது வசனத்தை அல்லாஹ் தஆலா சொல்றான், நிச்சயமாக ஈமான் கொண்டு சாலிஹான நல்லமல் செய்தால் அவர்கள் தான் சிறந்த மனிதர்கள், அவர்களுக்கு கூலியாக அல்லாஹ்விடத்தில் அதுன்னு என்று சொல்லக்கூடிய சொர்க்கங்கள் இருக்கும். அந்த சுவனபதிகளில் அவ அந்த நீரருவிகள் அந்த அந்த சொர்க்கத்துக்கு அடியால் நீரருவிகள் ஓடிக்கொண்டிருக்கும். அதிலே அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள். அவர்களும் அல்லாவை பொருந்திக் கொள்வார்கள், அல்லாவும் அவர்களை பொருந்திக் கொள்வான். அவர்கள் தான் அல்லாவை அஞ்சியவர்கள் என்பதை அல்லாஹ் தாலா சொல்றான். இந்த வசனங்கள் எங்களுக்கு மிக தெளிவாக சொல்கிறது. அதே மாதிரி ஃபலா தஅலமு நஃப்சுன் மா உக்ஃபிய லஹும் மின் குர்ரத்தி அயுனின் ஜஸாம் பிமா கானு யஅமலூன். அவர்கள் செய்த அந்த நன்மைக்காக மறுமையில் அல்லாஹ் தாலா கண் குளிர்ச்சிகளை மறைத்து வைத்திருக்கிறான். எந்த ஒரு ஆத்மாவும் அதை அறிந்திடாது என்று சொர்க்கத்தில் உள்ள அந்த என்னது இன்பங்களை பற்றி அல்லாஹ் சொல்றான். அதே மாதிரி வத்தகுன் நாரல்லத்தி உஇத்தத்தில் காஃபிரி, காஃபிர்களுக்காக இறை நிராகரிப்பாளர்களுக்காக தயாரித்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய மறுமையை பயந்து கொள்ளுங்கள் என்று சொல்லியும் அல்லாஹ் தாலா சூரத்து ஆல இம்ரானுடைய நூற்றி முப்பத்தொன்னாவது வசனத்தை சொல்றான். அதே மாதிரி இன்னா அத்ததுனா லித்தாலிமீன நாரன் ஹாத பிஹிம் சுராதிகுஹா வ இன் யஸ்தகீது யுகாது பிமாஇன் கல்முஹுல் யஷ்ஃபில் உஜூஹ பிஸ ஷராப் வ சாத் முர்தஃபகா. சூரத்துல் கஹஃபினுடைய இருபத்தொன்பதாவது வசனத்தில் அநியாயக்காரர்களுக்கு நாங்கள் நரகத்தை தயார்படுத்தி வைத்திருக்கிறோம், அதிலே அவர்களுக்கு அந்த நெருப்பு சூழ்ந்து கொள்ளும், அவர்கள் நீர் கேட்டால் எனது கொதிக்கக்கூடிய நீர் அவர்களுக்கு புகட்டப்படும், அது அவருடைய முகத்தை சுட்டெரித்து விடும். பானத்திலேயே மிகவும் கெட்டது அந்த பானம் தான், அவர்கள் அவர்களுக்கு அருந்த கொடுக்கக்கூடிய பானம் தான், அது பழுக்க காய்ச்சப்பட்டதை போன்ற தண்ணீரை கொண்டே அவர்கள் இறைச்சிக்கப்படுவார்கள், அது அவருடைய முகங்களை சுட்டு பொசுக்கிவிடும், அது மிக்க கெட்ட பானமாகும், அவர்கள் இளைப்பாற இறங்கும் இடத்தாலும் அது மிக்க கெட்டதாகும் அல்லாஹ் தஆலா சொல்றான். எனவே இதை நாங்கள் மிச்சம் இந்த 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 விஷயத்தை நாங்கள் நம்பணும். சொர்க்கம் நரகம். அதே மாதிரி இறுதி நாளை ஈமான் கொள்வதால் ஒரு மூமிடத்தில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் உண்டு. என்னன்னு கேட்டால் இறுதி நாளின் போது கிடைக்கவிருக்கும் கூலிக்காக அல்லாஹ் அல்லாவிற்கு முற்றிலும் வழிபடுவதற்கு ஆசை ஏற்படும். அல்லாஹ் தஆலா இவ்வளோ நன்மைகளை தருவானே, சொர்க்கத்தை தருவானே, இன்பங்களை தருவானே. ரெண்டாவது, இறுதி நாளின் போது கிடைக்கவிருக்கும் தண்டனையை பயந்து, அல்லாஹ் நரகத்தில் இப்படி தண்டனையா, இவ்வளோ இவ்வளோ கொடுமையா, இவ்வளோ பயங்கரமா, தண்ணி கேட்டால் இப்படி சுடுமா, ம- மறுமையில் உள்ள வேதனையிலே ஆக குறைஞ்ச வேதனை அபூ தாலிபுக்கு கொடுக்கப்படுற வேதனை. அவர் நெருப்பிலான செருப்பு போடுவார். அந்த செருப்பு போட்டாலே அவருடைய தலைக்கு அந்த சூற்றுடைய அகோரம் அடிக்கும், மூளை வந்து அப்படியே கொதிச்சு அப்படி என்னது மூளை உருகி வடியும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அது என்னது நரகத்துடைய வேதனையில் ஆக குறைஞ்ச வேதனை. அதே குறைஞ்ச வேதனைண்டா அதை விட எவ்வளோ வேதனைகள் இருக்கும். அதை பயந்து நாங்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி உள்ள அடியார்களாக எங்களை மாற்றிக்கொள்வது. மனிதன் விரும்பக்கூடிய ஒன்றை உலகில் இழந்து விட்டால் இதைவிட சிறப்பான சுவண்டியை கூலியை மறுமையில் இறைவனிடம் பெறலாம் என்று ஆறுதல் பெறச் செய்தல். இந்த உலகத்தில் கஷ்டம், துன்பம், பிரச்சனை இவைகளை அல்லாஹ்வுக்காக பொறுத்து கொண்டால், அல்லாஹ்விடம் கூலியை எதிர்பார்த்து நாங்கள் எமது வாழ்க்கையை ஹலாலான முறையில் நாங்கள் கழித்தால் நிச்சயமாக மறுமையில் எங்களுக்கு கூலி உண்டு. எப்பயுமே நாங்கள் கூலி எதிர்பார்த்து அந்த நன்மைகள் ஈடுபடுவதும், அல்லாவின் பக்கமே ஆதரவு வைத்து அல்லாவின் பக்கமே அச்சத்தோடும் ஆதரவோடும் நாங்கள் இருந்தால் நிச்சயமாக அல்லாஹ் தாலா நாளை மறுமையில் திரையே அந்த திரைக்கு பின்னால் விசாரிக்கிற அந்த கூட்டத்தில் விசாரித்து எங்களுடைய பாவங்களை மன்னித்து எங்களுக்கு வலது கையில் பட்டோலை தரக்கூடிய சிறந்த பாக்கியத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அனைவருக்கும் தந்தால் புரிவானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون؟